இந்த மசாலாலாம் சேர்த்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து 2 வெங்காயம் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 இல்லைன்னா 6 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. கூடவே 10 கிராம் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது போல் நல்லா அரைச்சிடலாங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை நம்ம இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். அப்போது நம்ம தாளிக்கும் போது இதில் நம்ம சேர்த்து செஞ்சோன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதும் நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4 காஞ்ச மிளகாய், 2-3 இஞ்சி எல்லாம் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. பட்டை துண்டு 1 இல்லைன்னா 2 சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரியும் போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. கூடவே 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஏன்னா நம்ம அதில் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது போல் நம்ம இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சேர்க்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கறி வந்து நல்லா க்ளீன் பண்ணி இது போல் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் சிக்கன் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காடை சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் அருமையாக இருக்குங்க. இப்போ நான் எல்லா கறியும் இது போல் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான கல்லுப்பு இந்த டைமில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு ஒரு தடவை உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தனால நான் மறுபடியும் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கறி வந்து ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாங்க. சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 4 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான தேங்காய் சேர்க்காத கறி குழம்பு ரெடி. இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. இது வந்து சாதம், அதுக்கப்புறம் பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.